அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு குரான்லேயே சபிக்கப்பட்ட பெண் வரலாற்றை பற்றி தான் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இவளை பார்த்து சைத்தானே விருண்டோடி இருக்கான். அவள் பேர் என்ன அப்படின்னா உம்மு ஜமீல். இன்னைக்கு நம்ம இவளை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். இவளுக்குன்னு ஒரு தனி குரானில் ஒரு தனி அத்தியாயமே இறங்கியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் வாங்க அதோட முழு வரலாறையும் பார்க்கலாம். நபியோட அண்டை வீடு வணக்க வழிபாடும் சமைக்கும் போதும் குப்பை நஜீசுகளை கொட்டுவான். மகன்களை விவாகரத்து செய்ய வைத்தான். யாரு? இந்த உம்மு ஜமீலோட கணவன். பேச மாட்டேன் என்று மிரட்டினான். நபியின் மகன் காசிம் அவர்கள் இறந்தபோது யாரவன் அபுலஹப் தெருவில் ஆடி பாடி நபியின் வம்சம் துண்டித்து விட்டது என்று மகிழ்ந்தான். பேரன் இறந்து விட்டான் என்பதை விட நபி மேல் இருந்த குரோதம். அரபு வம்சம், குலம், கோத்திரம், இரத்த பந்தம் ரொம்ப பேணி வாழ்வார்கள். இரத்த உறவை அதிகமாக அனுசரிப்பார்கள். இவன் அனைத்தையும் உடைத்து விட்டான். சபா மலையின் மீது இரத்த உறவுகளுக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொல்லும்போது கடுமையாக எதிர்த்து நபியை சபித்து அபுலஹப் அந்த இடத்திலேயே நபி லா இலாஹா இல்லல்லா என்று சொல்லி வெற்றியடையுங்கள் என்று அழைத்த போது நபியை பொய்யன் என்று கூறி கல்லால் காலை காயப்படுத்தியது அபுலஹப். அபுலஹப் மற்றும் அவன் மனைவிக்கு கிடைக்கப் போகும் தண்டனையை அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்கிறான். சிலர் நபியை ஏற்கவில்லை, எதிர்க்கவும் இல்லை. சிலர் ஏற்கவே இல்லை, மூர்க்கமாகவும் ஏற்கவும் இல்லை. சிலர் எதிர்த்து பின்னேற்றார்கள், சிலர் ஏற்காமல் உதவி செய்தார்கள், சிலர் ஏற்றுக்கொண்டார்கள். கடினமான துன்பம் கொடுத்து அபுலஹப் உம்மு ஜமீல் மட்டுமே. தொழுகையில் ஓதுவது தவறில்லை, நன்மைகளும் குறையாது. அபுலஹப் மனைவி உர்வா உமையா பேத்தி பிலால் ரலியை அடிமையாக வைத்தவர். அபு சுபியான் சகோதரி. அபு சுபியான் ஹிந்தாவின் கணவர். ஸ்டேட்டஸ், குடும்பம், குலம், கோத்திரம் பற்றியோ பகட்டும் பெருமையும் கொண்டவள். இவளின் புனைப்பெயர் உம்மு ஜமீல். அழகின் அன்னை, ஊரே வியக்கும். கணவன் மனைவி. நபி வீட்டு வாசலில் இரவில் முட்களை போட்டுவிட்டு வருவாள். நபியின் குடும்பத்தை மிதித்து வேதனை அடையும் போது தொடர்ந்து அவள் ரசித்து கொண்டிருப்பாள். இதை தொடர்ந்தும் செய்வாளாம். வார்த்தை விளக்கம். அதாவது இது இறங்கிய சூரா தப்பத் எதா. தப்பத் அழிந்து விட்டது, நிலை குலைந்து விட்டது, இனி உபயோகம் இல்லை, அதிக வேதனை, அணு அணுவாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிவது, கடுமையான மோசமாக நிலையை அடைவது. இந்த வசனம் இறங்கிய பின் இரு கைகளையும் அபுலஹப் வெளியே எடுத்து ஏளனமாக கூறுவானாம். அல்லாஹ் முழு உத்தரவாதம் கொடுத்து கேரண்டி செய்து இறந்த காலத்தை சொல்கிறான், அழிந்து விட்டது என்று. யதா இரு கைகள், மறைமுகமாக கொண்டுள்ள இரு பொருள். நபிகளை இருமுறை சபித்தான். இரு கைகளை துன்யா மார்க்கம் இரண்டிலும் தோல்வி. வலது கையை தாக்கும், இடது கையையும் காக்கும். இவனுக்கு இரண்டுமே நாசமாகிவிட்டது. முழு உடம்பையும் குறிக்கும் அடையாள சொல் எது? அபுலஹப். அவன் உண்மை பெயர் அப்துல்லா உஸ்ஸா, பொய்யான பெயர். அல்லாஹ்வின் அடிமை என்பது தான் உண்மை. அதனால் அல்லாஹ் அந்த பெயரை சொல்லவில்லை. நெருப்பின் தந்தை நெருப்பிலே தண்டிக்கப்படுவான். பெயரின் அர்த்தமே இதன் பின் மாறிவிட்டது. தப்பா நாசமாகிவிட்டான். அல்லாவின் வார்த்தை உண்மையாகிவிட்டது. மோசமான நோய் தாக்கி தோல் வியாதி வந்து உடல் முழுவதும் படரி பரிதாபமாக கிடந்தான். பயத்தில் யாருமே அவன் அருகில் செல்லவில்லை, மனைவி மக்கள் உட்பட. மா ஆணித்தரமாக சொல்வது, செல்வம் பயன் தரவே தராது. குறைஷிகளின் பெரிய பலம் அவர்களின் சொத்து என்று நபிகளார் அந்த நம்பிக்கையை அல்லாஹ் உடைத்து விட்டான். கசப் பிள்ளைகள் என்பதை குறிக்கிறது. இவன் இறந்த பின் அவனை அடக்கம் யாருமே செய்யவில்லை. பிள்ளைகளும் அப்படியே கிடந்தான். பின் அபினீசியாவில் இருந்து ஆட்களை வரவழைத்து அங்கு வந்து குச்சியால் தள்ளி அடக்கம் செய்தார்கள். பிள்ளைகளும் பயனளிக்கவில்லை. அபுலஹப் இரண்டு விஷயங்களில் அகங்காரம் கொண்டு இருந்தான். தோற்றம், சொத்து இரண்டுமே அழிந்துவிட்டது. மூன்றாம் நபரை சொல்வது போல் அல்லாஹ் சொல்ல காரணம், மோசமான காபீர்களை அல்லாஹ் இப்படிதான் குறிப்பிடுகிறான். கொஞ்சமும் மதிப்பு கொடுக்க விரும்பவில்லை. இனி வரும் வசனங்கள் மறுமையை குறிக்கிறது, அதாவது எதிர்காலத்தை குறிக்கிறது. அடுத்த இரண்டு வசனம் மனைவியை குறிக்கிறது. தப்பதி எதால இரு அந்த வசனம், இதுக்கு பார்த்து முன்னாடி பார்த்த வசனம் அபுலஹபை குறிக்குது. இதுக்கு பின்னாடி வரக்கூடிய வசனம் தான் உம்மு ஜமீல், இவளை குறிக்குது. இவ ரொம்ப மோசமான பெண். வாங்க பார்க்கலாம். வம்ராத்துஹு தண்டனையிலும் இருவரையும் இணைத்தே சொல்கிறான். ஹம்மாலத்தல் தொடர்ந்து விறகு சுமப்பவள் தொழில், மட்டமான தொழிலாக அவள் கருதினால் அல்லாஹ் இவளை இழிவுபடுத்தி விட்டான். எதனால்? நபியை எதிர்த்தால் இதுதான் கதி. நரகில் சுமந்து கணவனுக்கு எரிபொருளை இவளை கொண்டு சென்று அவன் வேதனையை அதிகப்படுத்துகிறாள். ஹதப் காய்ந்த விறகை குறிக்கிறது. விரைவில் பற்றி கொள்ளும். இப்படி குறிப்பிட காரணம், துனியாவில் நபியை பற்றி கோல் புறம் பசாத் சொல்லி பரப்புவள். அவள் சொல்லும் விதம் வார்த்தையும் பயங்கரமாக காட்டு தீ போல் பரவும். நபிக்கு எதிராக கவிதையும் பாடினாள். ஃபீஜி திஹா, இவளுடைய கழுத்தில் நீளமான அழகிய கழுத்து ஹப்ளும், அதாவது கயிறு, மசத் ஈச்சம்பாலை, துனியாவில் அழகான நெக்லஸ் இரும்பால் ஆனது, விலை உயர்ந்த முத்து பவளம். நபியை காணும் போது அந்த நெக்லஸை இறுக பற்றி சொல்வாள். உஸ்ஸா மீது சத்தியமாக இதை விற்று நபிக்கு எதிராக செலவு செய்து நபி மேல் உள்ள குரோதத்தை தீர்த்து கொள்வேன் என்று கூறுவார். இதற்கு தண்டனையை அல்லாஹ் வசனத்திலேயே சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் 4 பெண்களை சொல்கிறான். அற்புதமான பெண்மணி அப்படின்னு, அற்புதமான பெண்மணி, அற்புதமான காப்பாளர், அற்புதமான பெண்மணி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அற்புதமான காப்பாளர் ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அற்புதமான பெண்மணி மோசமான துணை, அற்புதமான பெண்மணி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மோசமான துணை ஃபிர்ரௌன். மோசமான பெண் அற்புதமான துணைகள்னா லூத் நபி, நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களின் மனைவிகள். மோசமான பெண் மோசமான துணை அப்படின்னா அது இந்த உம்மு ஜமீலும் அபுலகமும் தான். இவங்க தான் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடியவர்கள். இன்னும் அல்லாஹ் அத்தியாயத்துல பல விஷயங்களை சொல்றான். அதாவது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள், புகாரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் பத்தக் பள்ளத்தாக்கில் சென்று மலையில் ஏறினார்கள். பிறகு அவர்கள் மக்களை உடனே வாருங்கள் என்று கூவி அழைத்தார்கள். அப்போது குறைஷிகள் அவர்களை சுற்றி கூடினர். பிறகு அவர்கள் கூறினார்கள், எதிரிகள் உங்கள் காலையிலோ அல்லது மாலையிலேயோ தாக்கப் போகிறார்கள் என்று நான் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். பிறகு அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக நான் கடுமையான வேதனை வருவதற்கு முன் உங்களுக்கு எச்சரிக்கை செய்பவனாக இருக்கிறேன் என்று. அப்போது அபுலஹப், இதற்காகவா எங்களை கூட்டினாய், உனக்கு அழிவு உண்டாகட்டும் என்று கூறினார். உடனே அல்லாஹ் அருளினான் தப்பது யதா அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தை, அபுலஹபின் இரு கைகளும் அழியட்டும் அவனும் அழியட்டும் என்று அத்தியாயத்தின் இறுதி வரை. மற்றொரு அறிவிப்பில் அவர் எழுந்து தனது கைகளை உதறிவிட்டு, இன்றைய நாளின் மீதி நேரத்தில் உனக்கு அழிவு உண்டாகட்டும், இதற்காகவா எங்களை கூட்டினாய் என்று கூறினார். பிறகு அல்லாஹ் கூறினான், அபுலஹபின் இரு கைகளும் அழியட்டும் அவனும் அழியட்டும். முதல் பகுதி அவருக்கு எதிராக பிரார்த்தனையாகும், இரண்டாவது பகுதி அவரை பற்றிய தகவலாகும். அபுலஹபும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தைகளில் ஒருவர். அவரது பெயர் அப்துல்லா உஸ்ஸா பின் அப்துல்லா முத்தலிப்.
இவரது புனை பெயர் அபு உபைதா. அவரது முகத்தின் பிரகாசத்தின் காரணமாக அவர் அபுலஹப் என்றே அழைக்கப்பட்டார். இவர் அடிக்கடி அல்லாவின் தூதர் அவர்களுக்கு தீங்கிழைப்பவர்களாக இருந்தார். அவர்களையும் அவரது மார்க்கத்தையும் வெறுத்து இழிவுபடுத்தினார். இமாம் அகமதும் அபு அஸ்ஷிராத் வழியாக பதிவு செய்துள்ளார்கள். பனு அத்தில் கோத்திரத்தை சேர்ந்த ரபியா பின் அபாத் என்ற மனிதர், அவர் அறியாமை காலத்தில் வாழ்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் கூறினார், அழியாமை காலத்தில் துல் மஜால் சந்தையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டேன். அவர் கூறினார்கள், மக்களை வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று மக்கள் அவர்களை கூற்றி கூடியிருந்தனர். அவர்களுக்கு பின்னர் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு பிரகாசமான முகமும் குறுக்கே பார்வையும் இரண்டு பின்னல்களும் கொண்ட தலைமுடியும் இருந்தது. அவர் நிச்சயமாக நமது மார்க்கத்திலிருந்து மாறுபட்டவரும் பொய்யரும் ஆவார் என்று கூறிக்கொண்டிருந்தார். இந்த மனிதர் அவர் நபி எங்கு சென்றாலும் அவரை பின்தொடர்ந்து சென்றார். எனவே அவன் யார் என்று கேட்டேன். அதற்கு மக்கள், இவர் அவருடைய சிறிய தந்தை அபுலஹப் என்று கூறினார். இந்த ஹதீஸை சுரைஜ் வழியாகவும் பதிவு செய்துள்ளார்கள். அப்புறம் இன்னொரு அனுப்புல, நீங்கள் சிறுவனாக இருந்தீர்களா, அதாவது ரபியாவிடம் கேட்டார்கள். அதற்கு அவர், இல்லை, அல்லாவின் மீது ஆணையாக அந்த நாளில் நான் மிகவும் அறிவுள்ளவனாகவும் சூழலை மிகவும் வலுவாக உந்துபவனாகவும் இருந்தேன் என்று கூறினார்கள். அபுலஹப்துக்கு அவனுடைய செல்வம், பிள்ளைகள் எதுவுமே என்ன செய்யல, பயன் அளிக்கல. கடைசியில அபுலஹபோட மனைவியோட விதியை பார்த்தீங்கன்னா, மனைவி விறகு சுமப்பவள். அவளுடைய மனைவி குறைஷிகளின் முன்னிலையில் பெண்களில் ஒருவராக இருந்தார் மற்றும் அவர் உம்மு ஜமீலா என்று அறியப்பட்டார். அவருடைய பெயர் அர்வா பின் ஹர் பின் உமையா மற்றும் அபு சுபியானின் சகோதரி. அவர் தன் கணவரின் நிராகரிப்பு, மறுப்பு, பிடிவாதத்தில் அவருக்கு ஆதரவாகவே இருந்தார். மறுமை நாளில் நரக நெருப்பின் அவருடைய தண்டனை நிர்வகிக்க அவர் உதவுவார். எனவே அல்லாஹ் கூறுகிறான், விறகு சுமப்பவள் அவள் கழுத்தில் மசத்தால் ஆன திரிக்கப்பட்ட கயிறு உள்ளது. அதாவது அவள் விறகுகளை சுமந்து அவற்றை தன் கணவர் மீது எறிவாள். அவர் இருக்கும் வேதனையை அதிகரிக்க, மேலும் அவள் அதற்கு தயாராகவும் ஆயத்தமாகவும் இருப்பாள். அவள் கழுத்தில் உள்ள அந்த கயிறு மற்றும் உர்வா முஜாஹித் மற்றும் உர்வா இருவரும் கூறினார்கள், நெருப்பின் பனை நார்களிலிருந்து அல் அவுபி என்னும் அப்பாஸ் ரலி, ஆதியா ஹாதிலி, அல் லஹாக் மற்றும் ஷாயித் ஆகியோரின் அறிவித்தார்கள், அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதையில் முட்களை வைப்பது வழக்கம்.
மசத் என்பது நார்களை குறிக்கிறது. அந்த நார்களால் அல்லது பனை இலைகளால் செய்யப்பட்ட கயிறு. அது ஒட்டகங்களின் தோலால் அல்லது அவற்றின் முடிகளால் கூட செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. இதன் திரிப்பை நீங்கள் இறுக்கமாக இணைக்கும் போது முஜாஹித் கூறினார், அவள் கழுத்தில் மசத்தால் ஆன திரிக்கப்பட்ட கயிறு உள்ளது. இதன் பொருள் இரும்பு விலங்கு, நெக்லேஸ், அரபு கப்பி, வடக்கத்தை மசத் என்றும் அழைக்கிறார்கள். நீங்கள் பார்க்கவில்லையா? அபுலஹபின் மனைவி அல்லாவின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீங்கிழைத்த கதையை வாருங்கள் பார்ப்போம். இப்னு அபி ஹாதிம் கூறினார், அவருடைய தந்தை அபு ஹுர்ஆவும் கூறினார், அப்துல்லா பின் ஜுபைர் அல் ஹுமைதி அவர்களிடமிருந்து சுப்யான் அவர்கள் வலீத் பின் ஹதீர் இவர்கள் அறிவிக்கிறார்கள், அஸ்மா பின் அபிபக்கர் அலி அவர்கள் கூறினார்கள், அபுலஹபின் இரு கைகளும் அழியட்டும், அவனும் அழியட்டும். இறக்கப்பட்ட போது ஒற்றை கண் உம்மு ஜமீல் பின் ஹர்ப் புலம்பியவாறு வெளியே வந்தார். அவரது கையில் ஒரு கல் இருந்தது. அவர் கூறிக்கொண்டே, அவர் தம் தந்தையை விமர்சிக்கிறார், அவருடைய மார்க்கம் நமக்கு அவமானம், அவருடைய கட்டளை நமக்கு மாறுபடுவதாகும். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவின் மஸ்ஜிதில் அமர்ந்திருந்தார்கள். அபூபக்கர் அலி அவர்களுடன் இருந்தார்கள். அபூபக்கர் அலி அவர்கள் அவளை பார்த்தபோது, அல்லாவின் தூதரே, அவள் வருகிறாள், அவர் உங்களை பார்ப்பாள் என நான் அஞ்சுகிறேன் என்றார்கள். அதற்கு அல்லாவின் தூதர் பதில் அளித்தார்கள், நிச்சயமாக அவர் என்னை பார்க்க மாட்டார். பின்னர் அவர் தனக்கு பாதுகாப்பாக குரானில் சில வசனங்களை ஓதினார்கள். அல்லாஹ் கூறுவது போல், நீர் குரானை ஓதும், உமக்கு மறுமையை நம்பாதவர்களுக்கு இடையே நாம் மறைக்கப்பட்ட திரையை ஏற்படுத்துவோம். 17வது அத்தியாயம் 45வது வசனம். எனவே அபூபக்கர் அலி அவர்களின் முன் நின்றபோது அல்லாவின் தூதர் அவர்களை பார்க்கவில்லை. பின்னர் அவள், ஓ அபூபக்கரே, உங்கள் நண்பர் என்னை பற்றி அவதூறு கவிதை பாடுகிறார் என்று எனக்கு தெரியப்பட்டுள்ளது என்றார். அபூபக்கர் அலி அவர்கள், இல்லை, இந்த வீட்டின் கஅபாவின் இறைவன் மீது சத்தியமாக அவர் உங்களை அவதூறு சொல்லவில்லை என்று பதிலளித்தார். அவள் திரும்பி சென்று, குறைஷிகளில் நான் அவர்களின் தலைவரின் மகள் என்பதை அறிவார் என்றாள். வலீத் அல்லது வேறொருவர் இந்த ஹதீஸை நமக்கு என்ன செய்கிறார் கூறினார். உம்மு ஜமீல் வீட்டை காஃபாவை சுற்றி வரும்போது தனது இடுப்பில் துணியில் தடுக்கி விழுந்து இழிவு பேசுபவன் சபிக்கப்படட்டும் என்றாள். பின்னர் உம்மு ஹக்கீம் பின் முத்தலிப், நான் ஒரு கற்புள்ள பெண், எனவே நான் அவதூறு பேச மாட்டேன், நான் நாகரிகமானவள், எனவே எனக்கு தெரியாது, நாங்கள் இருவரும் ஒரே சிற்றப்பாவின் பிள்ளைகள், இறுதியாக குறைசிகளுக்கு நன்கு தெரியும் என்றார். இது இந்த அத்தியாயத்தின் தப்சீரின் முடிவாகும். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியவனாகும். இன்ஷா அல்லாஹ். வாங்க இதுல இருந்து நம்ம கேள்வியை பார்த்தரலாம். கேள்வி 1, அபுலஹப் உம்மு ஜமீல் இவர்களுடைய புனை பெயர் என்ன?
கேள்வி 1. கேள்வி 2, இவர்கள் இருவரின் குடும்ப உறவை சுருக்கமாக எழுதுங்க. முடிஞ்சா எழுதுங்க. இது ஆப்ஷன் தான் கேள்வி. கேள்வி 3, அபுலஹப் நபிக்கு என்ன உறவு முறை வருவார்? அபுலஹப் நபிக்கு என்ன உறவு முறை? அப்புறம் நபிக்கும் அபுலஹபுக்கு கொடுத்த இடைஞ்சல்களில் இரண்டை என்ன செய்யுங்க, எழுதுங்க. அப்புறம் அல்லாஹ் சூராவில் இறந்த காலத்தில் ஏன் சொல்கிறான், எங்கெல்லாம் சொல்கிறான்? அப்புறம் பிள்ளைகள் ஏன் அபுலஹபுக்கு பயனளிக்கவில்லை? அடுத்து அபுலஹப் அகங்காரம் கொண்ட விஷயங்கள் எது? உம்மு ஜமீல் கௌரவமாக கருதிய பொருள் எது? அதற்காக அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்ன? உம்மு ஜமீல் நபிக்கு கொடுத்த துன்பம் என்ன? அதற்கு அல்லாஹ் சொல்லும் தண்டனை என்ன? அவர்களது தொழிலாக அல்லாஹ் எதை சொல்கிறான்? அல்லாஹ் குரானில் கூறிய 4 பெண்கள் யார்? இன்ஷா அல்லாஹ் மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த வரலாற்றிலிருந்து நீங்க 5 கேள்விகளுக்கு இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுங்க. உங்கள் பதில்களை அனுப்ப 7 66 78 78 745. உங்கள் பதில்களை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர் மற்றும் ரிஜிஸ்டர் நம்பர் மற்றும் இந்த கதையோட தலைப்பு போட்டு இன்ஷா அல்லாஹ் அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.